ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் செடிங்களை தாங்க. நம்ம கேட்டுக்கு முன்னாடி என்ன செடி வச்சுருக்கோம் பார்க்கலாங்களா? பாருங்கள், சுண்டக்காய் செடி நிறையவே பூ வச்சுருக்குறாங்க. காயும் சின்ன சின்னதாக இருக்கிறாங்கங்க. தண்டுக்கீரைங்க, இதுவும் நம்ம விதை மூலிமா வளர்த்தது தாங்க. பக்கத்தில் ஒரு முருங்கை மரம் கூட இருக்குது. இது பாருங்கள் சுண்டக்காய் செடி. இது விதையிலேருந்து வந்து ஆறு மாதத்துல பூ வச்சு காய் வைக்க தொடங்கிடுறாங்கங்க. காய் நல்லாவே இருக்குதுங்க. பிஞ்சில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு சீசன் எடுத்துட்டாங்க, இப்போ ரெண்டாவது சீசனு. இது அரளிப்பூவு சிகப்பு கலருங்க. இந்த பக்கம் இருக்கிறது பப்பாளி செடி. இந்த பக்கம் இருக்கிற அரளி செடி வந்து பிங்க் கலர் பூ இருக்குங்க இல்லையா, அதுதாங்க. இது தண்டுக்கீரை. இது பாருங்கள், இப்படி தான் நான் விதைய எடுத்து வச்சுக்குவேங்க. அடுத்த சீசன் இந்த விதையவே போட்டுக்குவேங்க. கத்திரிக்காய் செடிங்க, இது பர்பிள் கலர். நம்ம வீட்டில் கத்திரிக்காய் வேணுங்கிற அளவுக்கு எனக்கு காய் கொடுத்துட்டாங்கங்க. நான் காய் போய் மார்க்கெட்டில் வாங்குறதே இல்லைங்க, நம்ம வீட்டில் காய்க்கிறது தாங்க. இது பாருங்கள், ஆரஞ்சு செடி தாங்க. சங்குப்பூ செடி ரெட்டைங்க. இது பீக்கங்காய்ங்க. பீக்கங்காய் அப்படி தான் நிறையாவே பூவும் வச்சுருக்காங்க, காயும் வச்சுருக்காங்கங்க. நல்லா டேஸ்ட்டாகவே இருப்பாங்கங்க இந்த பீக்கங்காய். இது செம்பருத்தி பூ பாருங்கள், மொட்டு வச்சுருக்கு. இது நாட்டு செம்பருத்திங்க. இந்த மிளகா குண்டு மிளகான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மிளகா தாங்க. சாமந்தி பூவுங்க. இது ஒயிட் கலருங்க. சுண்டக்காய் செடி. இது வந்து இந்த செம்பருத்தி செடியிலே ஆரஞ்சு கலர் வருங்க இல்லையா, அந்த செம்பருத்தி செடி தாங்க இது. நம்ம நெட்டுக்குள்ளே எல்லாம் விதை போட்டு வச்சுருக்கோங்க. நிறையாவே முளைச்சி வந்துட்டுருக்குறாங்க. அதை நான் பிடுங்கி நடும்போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. நம்ம மாடியில் கூட நிறைய செடிங்க வச்சுருக்குறோம். அது வந்து அடுத்த சீசனுக்கு உங்களுக்கு காமிக்கிறேங்க. பாருங்கள், இதில் எல்லாமே நெட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது தாங்க. இதில் வந்து முள்ளங்கிலாம் இருக்குதுங்க. இது வந்து ரியோ செடிங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணின்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லா கலர்லேயுமே வச்சுருக்கோங்க. வீட்டுக்கு முன்னாடி வச்சிட்டிங்கன்னா இது பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த பூவோட வாசத்துக்கு நமக்கு மைண்ட் ரீதியான ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க. அதனால் நான் வீட்டுக்கு முன்னாடியே வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காஸ்மோஸ் செடிங்க. இதெல்லாம் ஆரஞ்சு கலரு. இது பாருங்கள், சா காஸ்மோஸ் செடியிலே வந்துட்டு இந்த ஆரஞ்சு கலரும் மஞ்சள் கலரும் நம்மக்கிட்ட பூத்துட்ருக்குதுங்க. இதில் இன்னும் ரெண்டு கலர் கூட இருக்குது. இது வந்துட்டு சாமந்தி பூவுங்க, காஸ்மோஸ் மஞ்சள் கலருங்க. இது பாருங்கள், இதுதான் விதைய எடுத்து இப்படி தாங்க நான் கலெக்ஷன் பண்ணி வைக்கிறேன். இது பெரிய பூவே வருங்க. இது வெய்ய காலத்தில் வந்து சின்ன பூ தாங்க வருது. இது மழை காலத்தில் வச்சிங்கன்னா நல்லா பெரிய பூவாகவே நமக்கு கிடைக்குங்க. நான் வேணுங்கிற அளவுக்கு பூவோட சீடு எடுத்து வச்சுருக்கேங்க. மரவள்ளி கிழங்கு செடி, டிசம்பர் செடி. இது வந்து பிங்க் கலருங்க. நம்மக்கிட்ட மொத்தம் நாலு கலர் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட மரவள்ளி கிழங்கு காய் எடுக்கிற அளவுக்கு வந்திருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய செடி வச்சுருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி எல்லாம் மரவள்ளி கிழங்கு தாங்க வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பப்பாளி செடிங்க. பப்பாளி செடி நான் இப்படி தாங்க விதை மூலியமாக வளர்க்குறது தாங்க. கத்திரிக்காய் செடிங்க பாருங்கள். இது வந்துட்டு மணத்தக்காளி கீரைங்க. பப்பாளி செடி தான் நான் நிறைய வச்சுருக்கேங்க. இது முருங்கை மரம்.
முருங்கை மரம் இப்போ தாங்க வளர்ந்துட்டுருக்காங்க, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கிறாங்க. இது வந்து இண்டிகோ பிளான்ட்டுங்க. இண்டிகோ பிளான்ட்டு நம்ம வீட்டில் மூளை மூளைக்கு அதுவாக விதை மூலியமாக பறந்து போயிட்டுருக்குது. எலுமிச்சை செடி, பப்பாளி செடிங்க பாருங்கள். இது வந்துட்டு வாழை மரம், செவ்வாழைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த செவ்வாழை தாங்க இது. என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, அதை கொண்டாந்து இங்கே வச்சேன். மூணு கன்று வந்திருக்குதுங்க. சொரக்காய் செடி தாங்க. இவங்க வந்து டேலியா பூவுங்க. தண்ணி ஊற்றாதால கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கிறாங்க. இது பாருங்கள் பப்பாளி செடி. நம்ம வீட்டில் அவரைக்காய் காய் வைக்க தொடங்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கமும் சொரக்காய் செடியும் பப்பாளி செடி சுண்டக்காய் செடி மூணும் ஒரே இடத்துல இருக்குதுங்க. இது காஸ்மோஸ் ஆரஞ்சு கலருங்க. இது நிறையா நமக்கு வந்துட்டு ஒரு செடி வச்சாலே போதுங்க, பூ வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுலேருந்து சீடு எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் செடிங்க. கொத்தவரங்காய் செடியும் நமக்கு அப்படி தாங்க, எங்கே பார்த்தாலும் காய் நிறையாவே இருப்பாங்க. இது பாருங்கள் கோழிக்கண்டை பூவு. நம்ம வீட்டில் கோழிக்கண்டை பூ எப்போவுமே இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். வேணுங்கிற அளவுக்கு பூ வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா மூணு கலர் கோழிக்கண்டையிலே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இது வந்துட்டு கனகாமரங்க, ஊசி கனகாமரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க. இந்த செடி பேர் எனக்கு தெரியலைங்க, ஆனால் நல்லாவே வளர்ந்துட்டு வராங்க. அதில் என்ன காய் வருதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேங்க. இது பாருங்கள், இது மூலிகை செடி தாங்க. இது டிசம்பர் ஒயிட் கலர் எங்கிட்ட இருக்குதுங்க. இது வந்து பச்சை வாழைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வாழைங்க. டேபிள் ரோஸ் நம்மக்கிட்ட மொத்தம் பதினேழு கலர் இருக்குதுங்க. அதெல்லாம் மேலே வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சுண்டக்காய் செடி நடக்கலைங்க பாருங்கள். அந்த நடக்கலை வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்ததில் ரெண்டு கீழே விழுந்து அதுவாகவே முளைச்சி வந்திருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் சீடு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் சீடு கலெக்ஷன் பண்ணி தாங்க போடுவேன். இது ஒரு வகையான சிவப்பு கீரைங்க. நம்மக்கிட்ட சிகப்பு கீரை ரெண்டு விதமானது இருக்குதுங்க. இது இலைய கீழே பார்த்தீங்கன்னா ரெட்டாக இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா மயிலுக்கு இருக்கிற மாதிரி தோகை கலர் மாதிரியவே இருக்குங்க. இது செவந்தி பூவுங்க. செவந்தி பூவும் அப்படி தாங்க, நம்மக்கிட்ட ஆறு ஏழு கலர் இருக்குதுங்க. எல்லா பக்கமும் வச்சுருக்குறோம். இந்த பாருங்கள் ஜாதி முல்லை பூ தாங்க. நிறையாவே மொட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சின்ன செடியில் எத்தனை மொட்டுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் இருக்கிற மொட்டெல்லாம் ப பறிச்சுட்டு நான் தினம் எடுத்து சாமிக்கு வச்சுருவேங்க. இது பாருங்கள் சீத்தா கன்று. இது சப்போட்டா கன்றுங்க. சப்போட்டா கன்னெல்லாம் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சீத்தா கன்னெல்லாம் பூ இப்போ தாங்க வைக்க தொடங்கியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் சப்போட்டாவில் எத்தனை பூ இருக்குதுன்னு சொல்லிட்டு. சுண்டக்காய் செடி தாங்க. சுண்டக்காய் செடி வேணுங்கிற அளவுக்கு என்கிட்ட இருக்குங்க. யாராவது கேட்டால் கொடுத்துடலான்னு தாங்க இருக்குது. வாடாமல்லி செடி. இந்த பக்கம் இருக்கிறது வந்துட்டு இது வந்து மாதுளங்கன்றுங்க. ஏதோ நம்ம சாப்பிட்ட மாதுளங்கன்றுலேருந்து போட்டது தாங்க. மல்லி செடிங்க. இது வந்து நாலு அஞ்சு அடுக்கு மல்லி வருங்க இல்லையா, நான் வீடியோ கூட போட்டிருப்பேன். இது கத்திரிக்காய் செடிங்க, நீட்டு கத்திரிக்காய். நம்மக்கிட்ட வேறு கத்திரிக்காய் கூட இருக்குது. பர்பிளில் நான் உங்களுக்கு வெளியில் கட்டி.